ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. யார் கேட்டாங்கனாலும் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு வேணா எந்த செடி வேணால் சொல்லுங்கள், நான் ஃப்ரீயாக தரேன், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அது வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு காசே வாங்குறதில்ல. நான் யார்ட்டையுமே காசு வாங்க மாட்டேன் ஜென்ரலாக. வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எந்த செடி கேட்டாங்கனாலுமே என்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். இதை வந்து டெய்லி ரெண்டு இலை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சுகரே இருக்காது, போயிடும். இது வந்து நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய வந்து இதை வந்து அவங்க இதில் வந்து ஒரு மெடிசனாக வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக அந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் கூட வந்து இதை வந்து எடுத்துக்கிறாங்க, மெடிசனாக எடுத்துக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு.
சார் இது எந்த மாதிரி வெரைட்டி கீரை சார் இது?
இது மாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாக இது வந்து மாயன் நாகரிகம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்கா பக்கத்தில் உள்ளது.
ம். ம்.
ஸோ அவங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இது வந்து இது வந்து அவங்களுடைய ஃபுட்டில் வந்து ஆக்சுவலாக ஆட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்தளவுக்கு இம்யூனிட்டி பவர் அவங்களுக்கு வந்து ஜாஸ்தி ஆகுமா இது சாப்பிட்றப்ப. ஸோ இப்போ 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 இது வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இது இப்போ நிறைய பேர் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து கீ எப்படி நம்ம கீரை செய்கிறோமோ அதே மாதிரி நம்ம கீரையாக இதை யூஸ் பண்ணலாம் நம்ம. இது இது துளசி எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம்.
ம். ம்.
இது கண்டிப்பாக நம்ம வளர்க்க வேண்டிய துளசி, துளசி செடி.
ம்.
இந்த பாருங்க, இது வந்து திருநீத்துன்னு சொல்லுவாங்க. ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் காய்ச்சல் வர்றப்ப இதை வந்து கொடுப்பாங்க.
ம்.
ஊரில் கிராமங்களெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா. அது மாதிரி இது இந்த இலை வந்து அந்தளவுக்கு ஸ்மெல்லாக இருக்கும்.
ம்.
இந்த இது இது இதில் வரக்கூடிய விதையை தான் வந்து இந்த சர்பத்துலலாம் போட்டு சாப்பிடுவாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்க பார்த்துருப்பீங்க நீங்கள். பிரியாணியில் எல்லாமே வந்து இந்த இலை கம்பல்சரியாக சேர்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்கும். அது நீங்கள் கசக்கி இது பண்ணி ஸ்மெல் பண்ணி பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஸ்மெல் ஆகும்.
ம். நம்ம இலைக்கு பதில் இது யூஸ் பண்ணிக்கலாமா பிரியாணி?
ஆமாம் ஆமாம், பிரியாணியில் தான் இதை யூஸ் பண்ணுறது. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து காய்ச்சல் இதெல்லாம் வரப்போ வந்து இந்த என்ன என்னுடைய என்ன சொல்கிறது, கிழங்கு இருக்கு இல்லையா, கிழங்கு காய வச்சு வச்சுருப்பாங்க ஊர்ல எல்லாம், சித்திரத்தைன்னு வச்சுருப்பாங்க, தேய்ச்சி கொடுப்பாங்க சின்ன சின்ன குழ. இது வந்து நமக்கு சளிக்காக நம்ம ஜென்ரலாகவே நம்ம உங்களுக்கே தெரியும். இது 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 வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இதுக்கு பேர் வந்து கள்ளி முளையான்னு சொல்கிறதுங்க. இது ஆக்சுவலாக இது வந்து கள்ளி செடியில் ஒரு வகை. இது வந்து சுகர், இது டெய்லி ஒரு பீஸு இந்த மாதிரி ஒடிச்சு சாப்பிட்டீங்கன்னா சுகரே போயிடுங்க. ஆக்சுவலாக சுகரே இருக்காது உடம்புக்கு. இது அப்படி சாப்பிடணும், ஒன்றுமே கிடையாது, நத்திங். இது அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா லைட்டாக புளிப்பாக இருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை.
ம். இது என்னங்க சார்? நான் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
இது லாவெண்டருங்க. இது லாவெண்டரு முன்னாடியெல்லாம் அது கிடைக்காது, இப்போ நமக்கு நிறைய கிடைக்குது. இது மாதிரி இது வந்து டேபிள் சன்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது இதில் இலையில தண்ணி படாமல் நீங்கள் அதை தண்ணியை ஊற்றி வளர்க்கணும். இந்த இலையில தண்ணி பட்டுச்சுன்னா அழுகி போயிடும்.
ம்ஹும்.
அதான் இது வந்து நாகமல்லின்னு சொல்லுவாங்க. இந்த இது பாம்பு வராது. இது வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா பாம்பு வராது.
ம்ஹும்.
இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கருவே கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து இது சிகப்பு கருவேப்பிலை. இந்த பாருங்கள், இது வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை.
ஆ, நம்ம வீட்ல இருக்கிறதுக்கும் இதுக்கும் வேற இருக்கு இல்லைங்களா?
ரெண்டும் ஒன்று தான். ஆமாம், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது, கொஞ்சம் கொஞ்சம் ரேரு.
ஆ.
அது மாதிரி இது வந்து பிரண்டை.
ம்.
பிரண்டை வந்து நீங்கள் நம்ம உடம்புல இருக்க எல்லா வியாதியும் க்யூர் பண்ணக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
பிரண்டெல்லாம் எல்லா வீட்லயுமே இருக்க வேண்டிய ஒரு கட்டாய செடி.
ஆமாங்க, கண்டிப்பாக. இந்த பாருங்க, இந்த இது வந்து இது வந்து சீந்தல் கொடின்னு சொல்கிறது. இந்தியில் வந்து கிலாயின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய வந்து இதை வந்து அவங்க இதில் வந்து ஒரு மெடிசனாக வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க ஆக்சுவலாக. அந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் கூட வந்து இதை வந்து எடுத்துக்கிறாங்க, மெடிசனாக எடுத்துக்கிறாங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ரொம்ப ரேரு. ஒரு சின்ன பீஸ் வந்து நீங்கள் வந்து இதில் போட்டு பாருங்கள், கூகுளில் போட்டு பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு இவ்வளோ பெரிய பீஸ் தான் இருக்கும் அந்த இந்த தண்டு. அந்த ஒரு பீஸ் வந்து மொத்தம் அஞ்சு பீஸ் வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிறான் ஆக்சுவலாக கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா. அவ்வளோ விலை காஸ்ட்லி. ஆனால் பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் தெரு தெரு பூரா கிடக்கும். அது கண்டுபிடிச்சி நம்ம எடுக்கிறது தான் கஷ்டம். அந்த அளவுக்கு மூலிகைகள் நம்மகிட்ட இருக்குது. பட் நமக்கு ஆமாம் கொடியாக வந்து போவோம்.
கொடியா வளருதுங்களா?
இதை வந்து இதில் வந்து அந்த தண்டை வந்து இது பண்ணிவிட்டு தண்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இதை பாருங்க, இது வந்து உங்களுக்கு கல் குறிஞ்சான்னு சொல்லுவாங்க. கல் குறிஞ்சான் வந்து ரணகல்லின்னு சொல்கிறது ஆக்சுவலாக. இதில் வந்து ஒரு இந்த இலை இருக்கு இல்லைங்களா, மேலேருந்து வரிசையாக ஒவ்வொரு இலையாக சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ஏழு எட்டு நாளைக்கு ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம கிட்னியில் இருக்க கல் கூட வந்து இதை க கரைச்சிரும். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லானது.
சார், இப்போ இந்த செடி சாம்பிளிங் மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்குறீங்களா?
ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. யார் கேட்டாங்கனாலும் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு வேணா எந்த செடி வேணால் சொல்லுங்க, நான் ஃப்ரீயாக தரேன், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அது வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு காசே வாங்குறதில்ல. நான் யார்ட்டையுமே காசு வாங்க மாட்டேன் ஜென்ரலாக. வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எந்த செடி கேட்டாங்கனாலுமே என்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். இல்லைங்களா? இது வந்து முடக்கத்தாங்கீரைன்னு சொல்லுவாங்க. மூட்டு வலி, கால் வலி, கை வலி, அதுக்கு எல்லாமே வந்து இது க்யூர் பண்ணும். ஒன்றும் இல்லை, அந்த இலையை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தோசை மாவு இருக்கு இல்லையா, அதில் அரைச்சி போட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூட்டு வலி, கை வலி, கால் வலி எல்லாமே வந்து உங்களுக்கு இது க்யூர் பண்ணக்கூடிய அளவுக்கு இதுக்கு பவர்ஃபுல் இது
இதையே பவுடராவையும் பண்றாங்க.
இருக்குங்க. பவுடராக வந்து கடையில் விற்கிறாங்க. இந்த பாருங்கள், இது வந்து இங்கே பாருங்கள், இது வந்து தொட்டால் சினிங்க ஆக்சுவலாக. இது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மூலிகை ஆக்சுவலாக, ஒரு சித்தர் மூலிகை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இது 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 உள்ளே இருக்கிறது வேறு வேறு எதுங்க, இது வெளியில் இருக்கிறது வந்து இது வந்து உங்களுக்கு தொட்டால் சினிங்க.
இந்த பாருங்கள், இது வந்து நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எங்கே பார்த்தாலும் கிடக்கும், தெரு தெரு பூரா கிடக்கும். ஆனால் இது இது இப்போ இப்போ வந்து இது பயங்கரமான பவர்ஃபுல் மெடிசன் சொல்லிட்டு இப்போ வந்து ஃபாரினுக்கு வந்து நிறைய இது வந்து இங்கேருந்து ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஏக்கர் கணக்கில் போட்டு ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு டெய்லி ஒரு நாலு பூ அஞ்சு பூ இந்த பூவை எடுத்து நீங்கள் வந்து டீ போட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா சுகர் போயிடுதுன்றாங்க. இந்த பாருங்க, இது செம் நம்ம உங்களுக்கு தெரிஞ்சது தான், இது செம்பருத்தி.
செம்பருத்தி.
இது வந்து டெய்லி ஒரு ஒரு பூ ரெண்டு பூ நீங்கள் வந்து பூவாக அப்படி அப்படியே பூவாக சாப்பிட்டீங்கன்னாக்கா ஹார்ட் அட்டாக்கே போகுதுன்றாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம மக்கள்லாம் சாப்பிட்ருக்காங்க, சாப்பிட்டு பலன் வந்துருக்குது. நம்ம வந்து இப்போ அதெல்லாம் நம்மளுடைய இப்போ வேகமான வாழ்க்கையில் நமக்கு அதற்கெல்லாம் வந்து நமக்கு சான்சஸ் கிடைக்கல.
அப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லார் வீட்லயும் இருக்கும்.
அப் அவன் எல்லாமே வீட்டில் இருந்தது. ஸோ இப்போ நமக்கு சான்ஸ் இருந்ததுன்னா இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வீட்டில் வச்சுக்கணும்.
ஆனா இப்ப அது கிடையாது.
குறைஞ்சபட்சம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ செடிகள்லாம் நீங்கள் வளர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய உங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் போயிடும். அதுதான் மெயின். இது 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 வந்து வெட்டி வேருங்க. இது ஆக்சுவலாக இதை வந்து உள்ளே எடுத்தீங்கன்னா வந்து வேர் இருக்கும், அந்த நல்ல மணமாக ம மணமாக இருக்கும் அந்த வெட்டி வேர். அதை வந்து நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து ம மெடிசனாகவும் யூஸ் பண்ணுறாங்க, வேறு பொருளுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. மெடிசனாக வந்து அது நிறைய இதுக்கு இது யூஸ் ஆகுது.
இது நம்ம இன்டோர் பிளான்ட்டாவும் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
இது?
இது வந்து இன்டோர் பிளான்ட்டு.
ம்.
இது வந்து இது ரெண்டு வெரைட்டி,
ம்.
இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இப்போ இது வந்து ஒரு செடி இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாலாம் விற்கிறாங்க.
ம்.
ரேர் செடிங்களெல்லாம் விற்கிறாங்க. பட் ஒன்றும் இல்லை, இந்த இலையை கட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா அந்த இலையிலேருந்து இது வந்துடும். அவ்வளோ ஈஸியாக வரக்கூடிய செடி அது ஆக்சுவலாக. பாருங்கள், இது வந்து இது வந்து மஞ்சள் மஞ்சள் இருக்குது. இது வந்து வல்லாரை, நாட்டு வல்லாரை, நாட்டு வல்லாரை. இந்த இலையை வந்து நீங்கள் ஒரு நான் நாங்கள்லாம் வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இதை எடுத்து நாங்கள் வந்து துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்றோம். அவ்வளோ நல்லது நம்ம உடம்புக்கு. இது வந்து திப்பிலி. இது வந்து திப்பிலி. திப்பிலியில் வந்து ரெண்டு வெரைட்டி வருது ஆக்சுவலாக. இது பாருங்கள், இந்த இந்த மாதிரி இது இது இதை வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து காய வச்சுட்டு அதை நம்ம வந்து மருந்தாக யூஸ் பண்ணலாம். இது திப்பிலின்னு சொல்லுவாங்க. க இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்த மருந்துகள்லாம் வந்து இது இருக்கும். இது வந்து சங்கு பூங்க. இது இது வந்து அடுக்கு சங்கு. டெய்லி காலைல எப்படியும் ஒரு ஒரு பத்து பூ பதினஞ்சு பூ இந்த மாதிரி பிடுங்குவேன் நான். இதில் இதுவும் வந்து சங்கு பூவும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் நீங்கள் டெய்லி இது டீ போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்றாங்க. ப்ளட்டை வந்து அந்தளவுக்கு பியூரிஃபை பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி ஆகுதுன்றாங்க. இந்த பாருங்க, இது வந்து மயில் மாணிக்கம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மயிலோட தோகை மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சிகப்பு கலரில் இந்த இந்த மாதிரி பூ இந்த மாதிரி பூ பூக்கும். ஒரே சம ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் பூ பூத்துருக்கும். இப்போ இன்றைக்கி அந்த பூ கம்மியாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம முடி இருக்கு இல்லையா, முடிக்கு வந்து இதை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டு இது பண்ணிவிட்டு நீங்கள் அந்த எண்ணெயை வந்து நீங்கள் த தலைக்கு தடவுனீங்கன்னா முடி வந்து கருப்பாக வளரும். ரெண்டாவது வந்து நிறைய முடியும் வளரும், குரோத் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த காலத்தில் இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பழைய பழைய காலத்தில் நம்ம சித்தர்கள் யூஸ் பண்ண இது. இதெல்லாம் வந்து ஒரு விதை போட்டிங்கன்னா கூட முளைச்சிரும். ஆனால் யாருக்கும் தெரியாதுங்கிறதுனால, யாருக்கும் அதெல்லாம் ஒன்றுமே வேண்டியதே இல்லை, யாருக்கும் தெரியாதுங்கிறதுனால வந்து அதை யூஸ் பண்ணதில்லை.
பராமரிப்பு நெறைய தேவையில்ல.
அப்புறம் இது வந்து ஒரு பூச்செடி ஆக்சுவலாக. இது வந்து கிருஷ்ண கமலம்னு சொல்கிறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா க கிருஷ்ணரோட கையில் ஒரு இது சக்கரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இந்த பூ பூத்துதுன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. இது வந்து இது வந்து மருதாணி தான். மருதாணியில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா. ஒன்று வந்து சாதா மருதாணி. இதை பாருங்கள், அதில் பாருங்களேன், அந்த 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 பூவை பாருங்கள். பூவை பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும் பாருங்கள், ரெ ரெட் கலரில் இருக்கும். இங்கே இருக்கும், இந்த இருக்கு பாருங்க, இந்த பார்த்தீங்களா ரெட் கலரில் இருக்குது பாருங்கள்.
ம்.
இது வந்து ரொம்ப ரேர் ஆக்சுவலாக. இது வந்து வாஸ்துக்காக வந்து வளர்ப்பாங்க. அந்த இது ரொம்ப கிடைக்காது, அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது.
ம்.
எனக்கு ஊரில் ஒருத்தர் வச்சுருந்தாங்க, கொடுத்தாங்க. அது இந்த இந்த விதை வாங்கிட்டு வந்து நான் ஒரு ஒரு ஐநூறு பேருக்கு மேலே நான் ஆக்சுவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் எங்கள் குரூப்பில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இப்போ எல்லார் வீட்லேயும் இப்போ இந்த செடி வச்சுருக்காங்க. இது வீட்டில் இருந்துன்னா அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த பாருங்கள், இது வந்து பொ பொ பொன்னாங்கண்ணி கீரை. இது இது நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் பிச்சு வச்சோம்னா வைக்கிற இடம் பூரா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எதில் வச்சோம்னாலும் வளர்ந்துட்டே இருக்குது. வாரத்துக்கு ஒரு தடவை கட் பண்ணலாம். இது வந்து லெமன் கிராஸுங்க. இதில் வந்து டீ போட்டு சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து நிறைய இதில் பார்த்தீங்கன்னாக்கா ம மலேசியா, சிங்கப்பூர் இந்த இந்த சைட்லாம் கிழக்கு ஆசியாவில் பூரா சமையலில் பூரா அதை யூஸ் பண்ணுவாங்க கம்ப்ளீட்டாக. சமையலுக்கு வந்து இது இல்லாமல் நம்ம எந்த எந்த சமையலுமே அவங்க பண்ண மாட்டாங்க பார்த்தீங்கன்னாக்கா. இது வந்து கேசவர்த்தினிங்க. கேசவர்த்தினி இந்த இலையும் இந்த பூவையும் போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சிட்டு இதை வந்து இது பண்ணிங்கன்னா த தலைக்கு தடவலாம். அதுதான் நம்ம கேசவர்த்தினி நமக்கு ஒரு இது வருது இல்லைங்களா, நம்ம கடையில் விற்கிறாங்க இல்லையா ஆயில், அதுதாங்க இது.
ஆயிலு.
இந்த இது இது வந்து ஆக்சுவலாக இப்போ பூக்க போகுது, பார்த்தோம் இல்லைங்களா, கிருஷ்ண கமலங்க அது. நீங்கள் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பதியில் வந்து ரோட்டில் நிறைய இருக்கும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. இந்த இந்த பூவாக இருக்கும், ஆனால் இதுதான் தெரியாது யாருக்குமே. நான் இங்கே எனக்கு தெரிஞ்சதுனால அங்கே போய் பார்த்தா அவ்வளோ ஈஸியாக ரோட்டில் கிடந்தது. இப்போ வெத்தலைங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இது கண்டிப்பாக நம்ம வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி மூலிகைகள்லாம் நம்ம நிச்சயமாக வீட்டில் வச்சுக்கணும். எதுக்காவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக.
இந்த பாருங்க, இது இது திரு திருநூத்து பச்சை தான். இது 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 இதனுடைய பலன் சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே தெரியும். டே டு டேல நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். இது வந்து நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு டெய்லி சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்புல இருக்க எல்லா வியாதியுமே க்யூர் பண்ணக்கூடிய அளவுக்கு இதுக்கு பவர் இருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஆக்சுவலாக. சார் பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட் இது. இதில் வந்து நீ நீ அடுத்தது பூ- பூ வரும். நீ அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பூ வரும். அதான் ட்ராகன் ஃப்ரூட் செடி. மெக்சிகன் மல்லி இதுக்கு பேர். இதுக்கு பேர் மெக்சிகன் மல்லி ஆக்சுவலாக.
ஓகே.
பாருங்கள், இதை இதை எடுத்து ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இதை இதை எடுத்து ஸ்மெல் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக மல்லி ஸ்மெல் வருதா? மல்லி இது வந்து ஃபாரினில் அவங்க மல்லியாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா.
அது தெரியாது, நமக்கு தெரியாது.
ஆனா பார்க்க தெரியல.
ஒருத்தர் கொடுத்தாங்க எனக்கு, ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது நல்லா அழகாக இருக்குது. அது நல்லா இது பக்கத்தில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும், வளம் வளர்ந்துட்டே இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதாக இருக்கு பாருங்கள், விதை இருக்குது பாருங்கள். இந்த விதையை போட்டாலும் வளரும். அதான் இது வந்து நிலவேம்பு இல்லாட்டி சிரியானங்கைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது அந்த நம்ம கொரோனா பீரியட்லாம் நிலவேம்புன்னு கொடுத்தாங்க. மேஜராக சேர்த்தது வந்து இந்த ஐட்டம் தான் ஆக்சுவலாக சேர்த்தாங்க. அவ்வளோ கசப்பாக இருக்கும். பா பாம்பு பாம்பு கடிக்கெல்லாம் வந்து இதை எடுத்து எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுவாங்க. பாம்பு கடி அந்த விஷமெல்லாம் வந்து இது ஈஸியாக முறிச்சிடும். அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது சுகருக்கு வந்து சாப்பிட்டாங்கன்னா சுகர் குறையும்.